மத்தியில மோடி ஜெயிக்கிறது எந்த அளவுக்கு உறுதியோ அதே போல மத்திய சென்னையிலும் மோடி தான் ஜெயிக்க போகிறார் என்பது இந்த கூட்டத்தை பார்க்கும்போது தெரிகிறது. 2014ல 282 இருந்தது, 2019ல 303 இருந்தது, 2024ல குறைந்தபட்சம் 404 ஆக வேண்டும். 2004 14 வரைக்கும் 10 ஆண்டுகள் 1,76,000 கோடி, 1,86,000 கோடி, 2 லட்சம் கோடி, 3 லட்சம் கோடி திமுக காங்கிரஸ் கூட்டணி ஊழல் பண்ணுச்சு. இப்ப 10 வருஷமா ஊழல் என்கிற வார்த்தையை ஒழித்தெடுத்த ஒப்பற்ற உத்தம தலைவர் நரேந்திர மோடி. டாஸ்மாக்ல இந்த திராவிட மாடல் ஆட்சியில டாஸ்மாக்ல குடிச்சிட்டு குடிகார போய் ஆம்பளை எவனாச்சும் வீட்டுல போய் சண்டை போட்டு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அக்கா தங்கச்சி அம்மாவை வீட்டை விட்டு வெளில போய் சொன்னா இனிமேல் தாய்மார்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. இதே திராவிட மாடல் முரசொலி மூலக்கார, இது ஓ வீடு இல்ல, எங்க அப்பா நரேந்திர மோடி எனக்கு கட்டி கொடுத்த வீடுறான்னு சொல்லி ரொம்ப ப்ரௌடா இருக்கிறான். நாம மக்களவை தேர்தலுக்கு மட்டும் உழைக்கலங்க, வரப்போகிற சட்டமன்ற தேர்தலுக்கு சேர்த்து உழைக்க போறோம். எப்படி 282 303 404 ஆக போகுதோ, தமிழகத்துல இருக்கக்கூடிய 4 எம்எல்ஏ 124 எம்எல்ஏ ஆகி தமிழகத்துல தாமரை கொடி இந்த கோட்டையில பறக்கணும். இன்று சுவாமி விவேகானந்தரின் 160வது பிறந்த நாள். You are what you think. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் என்கிறார் சுவாமி விவேகானந்தர். நாம மட்டுமில்ல, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கூட ஒரு விஷயத்தை நினைக்கிறார்கள், மூன்றாவது முறையாகவும் மத்தியில் மோடி தான் ஜெயிக்க போகிறார். இது வரைக்கும் நான் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இப்பவும் அப்படித்தான் நினைக்கிறேன், இது நடக்க போகுது. ஆனா இங்க வந்த பிறகு எனக்கு இன்னொன்னு தோணுது, மத்தியில மோடி ஜெயிக்கிறது எந்த அளவுக்கு உறுதியோ அதே போல மத்திய சென்னையிலும் மோடி தான் ஜெயிக்க போகிறார் என்பது இந்த கூட்டத்தை பார்க்கும்போது தெரிகிறது.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
தமிழ் உலகின் மூத்த மொழி, தமிழ் சமஸ்கிருதத்தை விட மூத்த மொழி. தமிழ் எங்க தேசத்துல இருக்குது, அந்த தேசத்துல இருந்து நான் வாரேன் அப்படின்னு சொல்லிக்கிறதை விட எனக்கு பெருமை என்ன இருக்கு? இப்படிலாம் சொல்றது வீர திருநாவுக்கரசு இல்ல, தமிழகத்துல இருக்கக்கூடிய பாஜக தலைவர் மட்டும் இல்ல, நரேந்திர மோடி சொல்கிறார். தமிழகத்துல சொல்லல, டெல்லியில சொல்ற, அமெரிக்காவில சொல்ற. அப்படிப்பட்ட ஒப்பற்ற ஒரு உலக தலைவர் மீண்டும் பிரதமராக வரப்போகிறார், சந்தேகம் இல்லை. ஆனா எவ்வளவு சீட் எடுத்து ஜெயிக்கணும்? 2014ல நமக்கு 272 ஜெயிச்சா போதும். பாரதிய ஜனதா கட்சி 282 ஜெயிச்சது. அடுத்ததா 2019 தேர்தல், நாம ஆட்சிக்கு மீண்டும் வரமாட்டோம் சொல்லி சூதுமதியாளர்கள் சொன்னாங்க. ஆனா 282ஐயும் தாண்டி 303 ஜெயிச்சு நரேந்திர மோடி இரண்டாவது முறையாக பிரதமரானார்.
அப்ப அவன் சந்தேகப்பட்டான். எதிர்கட்சிக்காரன் ஒரு அவதூறு இல்லாத விஷயத்தை பரப்புனா மோடி ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்லி. இன்னைக்கு எதிர்கட்சிக்காரனும் ஒத்துக்கிறா, உலகத்துல இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் அப்சர்வர்ஸ் எல்லாமே ஒத்துக்கிறாங்க, மூன்றாவது முறையும் மோடி தான். அப்படி இருக்கும் போது இந்த முறை நம்ம எத்தனை சீட்டு ஜெயிக்கணும்? 2014ல 282ஆக இருந்தது, 2019ல 303ஆக இருந்தது, 2024ல குறைந்தபட்சம் 404ஆக ஆக வேண்டும். முதல் சீட்டை மத்திய சென்னை கொடுக்க வேண்டும். அதற்காக நாம் அயராது பாடுபட வேண்டும். எதற்காக நரேந்திர மோடி வர வேண்டும்? கடந்த 22 ஆண்டுகளாக ஜுரம் தலைவலி என்று ஒரு நாள் கூட ஓய்வெடுக்காத உலகத்தின் ஒரே தலைவர் நரேந்திர மோடி. 2004ல இருந்து 14 வரைக்கும் 10 ஆண்டுகள் 1,76,000 கோடி, 1,86,000 கோடி, 2 லட்சம் கோடி, 3 லட்சம் கோடி திமுக காங்கிரஸ் கூட்டணி ஊழல் பண்ணுச்சு. இப்ப 10 வருஷமா ஊழல் என்கிற வார்த்தையை ஒழித்தெடுத்த ஒப்பற்ற உத்தம தலைவர் நரேந்திர மோடி. அப்படிப்பட்ட தலைவன் மீண்டும் இந்த பிரதமராக வர வேண்டும். நரேந்திர மோடி பிரதமராக வருவதற்கு முன்பு அதிகமா சொல்லப்படாத விஷயத்தை சொல்றேன். இந்த நாட்டுல 18,000 கிராமங்களுக்கு மின்சார வசதி இல்ல. 18,000 கிராமங்களுக்கும் மின்சார வசதி செய்து கொடுத்து மக்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றிய தலைவர் நரேந்திர மோடி. இங்க தாய்மார்கள் நிறைய பேர் இருந்திருக்கீங்க. இந்தியா லிவ்ஸ் இன் வில்லேஜஸ் சொல்லி காந்திஜி சொல்றாரு. இந்தியாவுல நாப்கின் யூஸ் பண்ணாத, வறுமையின் காரணமாக மாதவிடாய் காலங்களில் நாப்கின் யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு மகளிர் கஷ்டப்பட்டாங்க. இன்னைக்கு கோடிக்கணக்கான நாப்கின், ஒரு நாப்கின் 1 ரூபான்னு விற்கிறார் நரேந்திர மோடி. உலகத்துல இந்த ஸ்கீம் எங்கேயுமே கிடையாது. 4 கோடி மக்கள் நாட்டுல வீடு இல்லாம இருந்தாங்க. இந்த ஆட்சிக்கு வந்ததுல இருந்து ஏழை எளிய மக்கள் 4 கோடி பேருக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறாரு. அதுல முக்கியமான விஷயம், 75% வீடுகள் தாய்மார்களோட பேர்ல பதிவு பண்ணி வச்சிருக்கிறாரு. டாஸ்மாக்ல இந்த திராவிட மாடல் ஆட்சியில டாஸ்மாக்ல குடிச்சிட்டு குடிகார போய் அவங்கள எவனாச்சும் வீட்டுல போய் சண்டை போட்டு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அக்கா தங்கச்சி அம்மாவை வீட்டை விட்டு வெளில போய் சொன்னா இனிமேல் தாய்மார்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. டே திராவிட மாடல் முரசொலி மூலக்கார, இது ஓ வீடு இல்ல, எங்க அப்பா நரேந்திர மோடி எனக்கு கட்டி கொடுத்த வீடுறான்னு சொல்லி ரொம்ப ப்ரௌடா இருக்கிறான். ஆண் குழந்தைகளுக்கு பிரச்சனை இல்ல, பெண் குழந்தைகள் ஒரு ஒன் பாத்ரூம் பாருங்க கூட இருட்டுற வரைக்கும் காத்திருக்கணும். காலையில சூரியன் வரதுக்கு முன்னாடி போகணும். நரேந்திர மோடி யோசிச்சார், எனக்கு திருமணம் ஆகல, நாட்டுக்காகவே வாழ்றேன், ஆனா அந்த நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் என் குழந்தைகள், அவங்களுடைய மானம் காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் 12 கோடி பேருக்கு டாய்லெட் கட்டி கொடுத்திருக்கிறார், வீடு கட்டி கொடுத்திருக்கிறார், டாய்லெட் கட்டி கொடுத்திருக்கிறார், வீட்டிலே டேப் வாட்டர் கனெக்ஷன் கொடுக்கிறார், எத்தனையோ கிராமங்களுக்கு மின்சார வசதி செய்து கொடுத்திருக்கிறார், 50 கோடிக்கும் மேற்பட்ட மக்களுக்கு மருத்துவ காப்பீடு செய்து கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட சாதனையை இந்திய வரலாற்றில் மட்டுமல்ல உலக வரலாற்றிலேயே எந்த தலைவனும் செய்ததில்லை. இந்த தலைவன் தனது தாய் இறந்ததுக்கு கூட விவேகானந்தராலையும் பட்டினத்தாரையும் கூட துறக்க முடியாத உறவு தாய்.
பின்னாடி இருக்கவங்க போயிடுவாங்க, பின்னாடி வாங்க.
தான் தாய் இறந்த அன்னைக்கு கூட வெறும் 2 மணி நேரம் மட்டும் வேற யாரையும் கூப்பிடாம தோல்ல சுமந்து அடக்கம் பண்ணிட்டு மீண்டும் இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் உழைத்தாரே. இப்படி நம்ம வரலாற்றுல எங்கேயாச்சும் பார்த்திருக்கிறோமா? ஊழலை ஒழித்து நேர்மையான அரசாங்கத்தை கொடுத்திருக்கக்கூடிய உலகத்திலேயே இன்னைக்கு நம்பர் 1 நாடாக பாரம்பரியத்திலும் கலாச்சாரத்திலையும் இந்தியாவை எதிரொலித்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர் தமிழகத்தில் பெருந்தலைவர் காமராஜர் போல ஒப்பற்ற தலைவர். நான் ஏன் பெருந்தலைவர் காமராஜர் கூட கம்பேர் பண்றேன்னா, நல்லாட்சி கொடுத்தார் 9 ஆண்டுகள் பெருந்தலைவர் காமராஜர் நாட்டுக்காக சில திட்டத்தை கொண்டு வந்து விளங்கினார். ஆனா இந்த திராவிட மாடல் திமுக என்ன படிச்சு பெருந்தலைவர் காமராஜர் மேல இல்லாத பொல்லாத சொல்லி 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 அவரை தோற்கடிச்சாங்க. 2019ல நரேந்திர மோடி மேல அப்படித்தான் இல்லாத பொல்லாதெல்லாம் சொன்னாங்க. இப்பவும் கொஞ்சம் முயற்சி செய்யறான், இது எடுபடாது, ஜெயிக்க போகிறார் மோடி, அதுல எந்த டவுட்டும் இல்ல. ஆனால் தமிழகத்திலேயே நம்பர் 1 மாநில மாவட்ட தொகுதியாக மத்திய சென்னையிலிருந்து லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் மோடி எம்பி ஜெயிக்க வேண்டும். இங்க நிக்கிறது சாதாரண ஆள் இல்லைங்க, நரேந்திர மோடியோட நேரடியாக தூதுவராக இருப்பாருங்க நிக்கிறவங்க. நாமெல்லாம் நெஞ்சில நிறுத்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம்தான், என் தொகுதியில் இவர் நிற்கிறார் அவர் நிற்கிறார் பார்க்க கூடாது. என் தொகுதியில் நிற்பவர் ஒப்பற்ற உலக தலைவர் நரேந்திர மோடி என்று நெஞ்சில் நிறுத்திக் கொண்டு நாம் செயல்பட வேண்டும். மற்ற மாநிலங்கள்லாம் அவங்க 2024 மக்களவை தேர்தலுக்கு மட்டும்தான் உழைக்கிறாங்க. நாம மக்களவை தேர்தலுக்கு மட்டும் உழைக்கலங்க, வரப்போகிற சட்டமன்ற தேர்தலுக்கு சேர்த்து உழைக்க போறோம். எப்படி 282 303 404 ஆக போகுதோ, தமிழகத்தில் இருக்கக்கூடிய 4 எம்எல்ஏ 124 எம்எல்ஏ ஆகி தமிழகத்துல தாமரை கொடி இந்த கோட்டையில பறக்கணும். எப்படி நம்ம சந்தேகமே இல்லை வந்துட்டு மீண்டும் செங்கோட்டையில தாமரை ஆட்சி தான் நடக்க போகுது. நம்மளோட உழைப்புக்கும் நம்மளோட உணர்வுக்கும் இந்த தமிழகம் மீண்டும் தலைநிமிரவும், செங்கோட்டையிலும் தாமரை ஆட்சி நடக்க வேண்டும், சென்னை கோட்டையிலும் தாமரை ஆட்சி நடக்க வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் சேர்ந்து உழைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.